புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமூகத்தில் பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத தொடர்ந்து நமக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்களை உணர்த்திட்டு இருக்கக்கூடிய நிலைமையில சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரனுக்கு நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய பரபரப்பான தீர்ப்பை பற்றியும், பிஜேபி பிரமுகரின் வீட்டில் நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலோட பட்ட பகல்ல மனைவியை கணவனை துப்பாக்கியால சுட்டுக் கொன்ற பகீர் சம்பவங்களை பத்தி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
சிறுமி பாலியல் வன்கொடுமை குற்றவாளிக்கு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்துல கடந்த ஜூலை மாதம் பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த எட்டு வயது சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் அசாமை சேர்ந்த குற்றவாளி விஸ்வகர்மாவுக்கு விதிக்கப்பட்ட பரபரப்பான தீர்ப்பை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் கடந்த ஜூலை மாதம் பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த எட்டு வயது சிறுமியை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர் சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவம் குறித்து விசாரித்து வந்த ஆரம்பாக்கம் போலீசார் பல தனிப்படைகள் அமைத்து சுமார் பதிமூன்று நாள் தேடலுக்கு பின்னர் அசாம் மாநிலத்தை சேர்ந்த கலே பிஸ்வகர்மா என்ற முப்பத்தைந்து வயதான ராஜு பிஸ்வகர்மாவை ஜூலை இருபத்தைந்தாம் தேதி ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டையில் வைத்து போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து அவன் மீது போக்சோ உட்பட பத்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் இந்த வழக்கு தொடர்பாக கடந்த ஐந்து மாதங்களாக திருவள்ளூர் போக்சோ நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்து வந்தது.
வணக்கம். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமி வந்து எட்டு வயசு. அவங்க தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்து சூல் ஆதம்பாக் ஆல ஆரம்பாக்கம்ல ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸோ இந்த இந்த விக்டிம் அக்யூஸ் வந்து ஒரு thirty five years old man. அவர் வந்து அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர். இந்த ச சம்பவ தினத்தன்ன இரு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாந்தேதி பாதிக்கப்பட்ட சிறுமி அவர் பள்ளி முடிச்சு வரும்போதும் அவங்கள வந்து பலவந்தமாக வந்து கடத்தி சென்று பாலியல் வன் வன்புணர்ச்சிக்கு உட்படுத்துகிறாங்க. உட்படுத்தி அந்த குழந்தைக்கு வந்து பலவந்தமாக காயத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இந்த கேஸில் வந்து பாதிக்கப்பட்ட சிறுமியோட அம்மா வந்து கொடுத்த புகாரின் பேரில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த புலன் விசாரணையில் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை வந்து புலன் விசாரணை அதிகாரி வந்து சேகரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க. இந்த கே இந்த கேஸில் வந்து இந்த நீதிமன்றத்தில் நடந்துட்டு வந்துச்சு.
ஆம், ஒரு முப்பது சாட்சிகள் வந்து அரசு தரப்பில் விசாரித்தோம். முப்பத்தொன்பது ஆவணங்களை வந்து இந்த நீதி இந்த அரசு தரப்பில் வந்து நாங்கள் தா தாக்கல் செஞ்சோம். பதினாலு எக்ஸிபிட்ஸ், ஓ இது மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து இந்த இந்த கேஸ்க்காக வந்து நாங்கள் மார்க் பண்ணோம்.
அதில் இருபத்தி இரண்டு முறை அவர் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகி இருந்த நிலையில் இறுதியான தீர்ப்பை நீதிபதி உமா மகேஸ்வரி கடந்த புதன்கிழமையன்று வழங்கினார். அதில் குற்றவாளி விஸ்வகர்மாவுக்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் ஒரு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் அபராதமும் விதித்து அதிரடி தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழக அரசு சார்பில் ஏழு லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை வழங்கிடவும் உத்தரவிட்டதோடு குற்றவாளி சாகும் வரை தண்டனையை அனுபவிக்கவும் தீர்ப்பில் குறிப்பிட்டார்.
ஸோ இதில் வந்து எயிட்டி செவன் பிஎன்எஸ்ல வந்து அக்யூஸ்க்கு வந்து ten years imprisonment, twenty five thousand fine amount impose பண்ணியிருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ் டூ பிஎன்எஸ் ஆக்டில் வந்து section life imprisonment, remainder of the natural period, fine amount வந்து twenty thou twenty five thousand impose பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து five M read with six clause one of POCSO ஆக்டில் வந்து twenty years imprisonment, twenty five thousand fine amount. Five L read with six clause one of POCSO ஆக்டில் வந்து life imprisonment, remainder of the natural period, fine amount வந்து twenty five thousand rupees. Three fifty one clause three பிஎன்எஸ்ல வந்து seven years imprisonment, fine amount வந்து twenty five thousand fine amount. So இதுக்கப்புறம் வந்து eleven clause one read with eleven clause one read with twelve of POCSO ஆக்டில் வந்து three years imprisonment, ten thousand rupees fine. Eleven clause four read with twelve of POCSO ஆக்டில் வந்துட்டு three years imprisonment read with twelve of POCSO Act read twenty five ten thousand rupees fine amount impose பண்ணிருக்காங்க. டோட்டல் ஃபைன் அமௌண்ட் வந்து one lakh forty five thousand. So இது வந்து இந்த லைஃப் இம்ப்ரிசன் வந்து ஏக காலத்தில் வந்து தனித்தனியாக அனுபவிக்கணுன்றது உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
விஸ்வகர்மா புழல் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டதை தொடர்ந்து சிறுமியை பாலியல் கொடுமை செய்த குற்றவாளிக்கு ஐந்து மாதத்திற்குள்ளாகவே நீதிமன்றம் விசாரணை முடித்து தீர்ப்பளித்துள்ளது. சட்டத்தின் மீதும் போலீசாரின் மீதும் சாமானியர்களுக்கு பெரும் நம்பிக்கையை விதைத்துள்ளது. இதனால் இவனை போன்று வெளியில் உலாவிக் கொண்டிருக்கும் பல காமுகர்களுக்கும் இந்த தீர்ப்பு ஒரு எச்சரிக்கையாக அமைந்துள்ளது என்றே கூறலாம்.
Prosecution was led by uh, Tirumati Bhuvaneshwari madam and uh, Tirumati Vijayalakshmi madam. POCSO கேட்ல POCSO கோர்ட்ல respected judge Thirumathi Uma Maheswari madam இன்னைக்கு ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க. Based on C C T V footage, scientific and medical evidences, identification by the victim and witness statements, life imprisonment announce பண்ணியிருக்காங்க till the natural life of the accused. அவரோட நேச்சுரல் லைஃப் வரை லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு காவல்துறை இதே மாதிரி செக்ஷுவல் ஒஃபெண்டர்ஸ் மேலே ஸ்ட்ரிக்டான சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். In future also the same thing will continue.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.